நல்ல கருத்து, நன்றி. அதனால் இருந்தால் நான் போய் உதவி பண்ண போகிறேன். இந்தாங்க இந்தாங்க அரிசி, இந்தாங்க அரிசி அப்படின்னு கொடுத்தா அது ஒன்றும் வேஸ்ட்டுங்க. அவங்கனால ஏதாவது அதை வச்சு பொழைக்க முடியுமா இல்லையா? ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்து விடவா, சேர்றீங்களா? இந்த மாதத்துக்குரிய உங்களுக்கு சாப்பாடு பட்ஜெட் தர்றேன், சாப்பிடுங்க. நீங்கள் அடுத்து வேலைக்கு போய் அதை வந்து கண்டினியூ பண்ணுங்க. இப்படி தான் போகணும். அப்புறம் தெருவில் வந்து வண்டியில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க. டப்பா டப்பா டெய்லியும் கொடுக்குறாங்க. 5:30 மணிக்கே போயிடுவீங்களா? எப்பா சாமி. சரி சரி, பார்த்து பத்திரமா வேலை பாருங்க. தெருவில் எங்கள் ஏரியாலெல்லாம் நிறையா சாப்பாடு கொடுக்குறாங்கப்பா மதுரையில். காலையில் ஆயிட்டா சரி, இட்லி, ஒரு உளுந்த வடை, தண்ணி பாட்டிலு. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் ஒரு நாள் பஸ் ஸ்டாண்டுக்கு போய்கிட்டு இருந்தேன் பஸ் ஏறதுக்கு. நானும் வாங்கி சாப்பிட்டேன். அவங்க நிறையா வச்சு எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வாங்கிக்கோங்கம்மான்னு சொன்னாங்க. நானும் ஒரு டப்பா வாங்கி சாப்பிட்டேன். நான்லாம் பெருமையெல்லாம் பேச மாட்டேன். சரிங்களா? அது மாதிரி நீங்களும் ஒரு சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு பழகுங்க. நம்ம என்னத்தை அள்ளிக்கிட்டு போக போகிறோம்? ஒன்றுமே இல்லை. நம்ம சேர்த்து வைக்கிறோம் சேர்த்து வைக்கிறோன்னு பேரன் பேத்தி அவங்களுக்கு சேர்த்து வைக்கிறோம். ரைட்டு, சேர்த்து வைக்கிற தப்பு இல்லை. வாங்க வெங்கடேஷ். குளிர் குளிர். ஆமாம், கோயம்புத்தூர் பக்கம்லாம் குளிர தான் செய்யும். நல்லா குளிரும். பேசியே தேவையில்ல அங்கிட்டலாம், நல்லாயிருக்கும். ஆதி தேவதை நம்பா வாங்க வாங்கன்னு எங்கள் பிரதர் சொல்கிறாங்க. வாங்க. சேர்த்து சேர்த்து வைக்கிறோம். அந்த பிள்ளை அடங்கவே மாட்டேங்குது. ஆனால் அதுக்கு சேர்த்து வைக்கிறோம். 4 பேர்த்துக்கு இப்போ ஒரு 4 உதவி பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு பங்குல நம்ம சம்பாதிக்கிறதுல வேறு என்ன செய்ய? வெண்ணிலா சகோ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? எனக்கு வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு மக்களே. நீங்கள் எனக்கு லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் பாதம் கனிந்து தொட்டு வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு வந்து நிறைய பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் கொடுங்க என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு பண்ணுறேன். எனக்கு வந்து கமெண்ட் போட்டால் தான் எனக்கு தெரியும். நான் வந்து எனக்கு நாய் கடிச்சிருச்சு போன மாதம். 3 ஊசி போட்டேன். இப்போ 4வது ஊசி முடிக்க போகிறேன். போட்டுட்டு அப்படியே நான் கடைக்கு போயிட்டு வெளியே போயிட்டேன்னா ஒரு 4-5 வேலை அங்கிட்டும் இங்கிட்டும் அலைவேன். அங்கே போயிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு அப்படியே நான் வந்து சமைக்கணும். சரிங்களா? நான் சமைக்கும் போது வீடியோ போடுறேன். நான் சாப்பிடும் போது எடுத்து காமிக்கிறேன். எனக்கு இன்றைக்கி ஆட்டுக்கால் மேலே ஆசை, அதனால் சாப்பிட போகிறேன். தனம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நத்தக்கறி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே தனம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டு பக்கம்லாம் வயக்காடு கேக்காடு அலைய முடியலை. முதல்லாம் போவேன், வயக்காடு எங்கே இருக்குன்னு தேடுவேன். இப்போல்லாம் என்னால் போக முடியலை.
சும்மா யாருமே வரக்கூடாது பிரதர். அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல நலிவுடைந்தோருக்கு. அதனால் கூட வந்து ஒரு ஆள் வரலாம், துணைக்கு ஒரு ஆள் வரலாம். ஆ வாடா எங்க தீபக்கா?
என்ன? அவன் அங்க இருக்கான்.
சரி, கூட வந்து ஒரு ஆள் வரலாம் பிரதர். ஆனால் பணம் கட்டிட்டு தான் வரணும், சரிங்களா?
எங்க போடணும்?
அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. நானும் அவனும் போயிட்டு வரேன் ஊசி போட்டு.
ஆ சரி. ஒரு அப்பா அப்படியே ஒரு 20 ரூபா தான்.
எல்லாருக்கும் போயிட்டு வரேன். நன்றிகள், நன்றி, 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 நன்றி. காலையிலேயே சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் நம்ம சாயங்காலம் வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருப்போம். எந்த கவலையும் பட வேணாம். மனசில் சோகம் ஒரு பக்கம் இருக்கும். நான்லாம் சோகம் ஒரு நாளைக்கு தான், ஒரு நாளைக்கு சோகம் கூட படமாட்டேன். இதுவும் கடந்து போகும், இது இப்படித்தானா அப்படின்னு சொல்லிட்டு உதறி தள்ளிட்டு என் வேலையை பார்த்துட்டு பேசாமல் இருப்பேன். சரிங்களா பிரதர், பிரதர்ஸ், தங்கச்சிகளா, அக்கா எல்லாரும் சொல்கிறேன். போயிட்டு வரேன். பாய் பாய் சொல்லுங்க செய்வினர் தம்பி. பாய் கார்த்திக், பாய். அப்புறமேட்டுக்கு வந்து வீடியோ போடுறேன் லைவ். என் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் சொல்கிறேங்க பிரதர், சொல்கிறேன். போயிட்டு வரேன்.